அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து தௌசேந்திரபுரத்தில் பிளக்ஸ் போர்டு வைப்பு. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடன் போட்டியிட இருந்த நிலையில் அரசியல் காரணமாக திடீரென ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து விலகிய நிலையில் ஜோ பைடன் துணை அதிபர் கமலா ஹாரிஸை தனது கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக முன்மொழிந்தார். இதையடுத்து கமலா ஹாரிஸ் அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இதை கொண்டாடும் விதமாக அவரது பூர்வீக ஊரான திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே தௌசேந்திரபுரத்தில் மக்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுகின்றனர். குறிப்பாக கடந்த முறை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அதில் வெற்றி பெற்றார். தற்போது அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நிலையில் அப்பகுதி மக்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக கமலா ஹாரிஸ் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து பல்வேறு இடங்களில் பிளக்ஸ் போர்டு வைத்துள்ளனர். மேலும் குலதெய்வ கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடத்தி அவர் வெற்றி பெற வேண்டுமென சொந்த கிராம மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.